ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடி பாருங்கள். அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா அங்கே ஒரு வாழை மரம். இங்கே பாருங்கள், அழகாக ஒரு சின்ன வீடு. வீட்டுக்கு பின்னாடி ஒரு கோகோனட் ட்ரீஸ். அப்படியே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வயலுக்கு நடுவில் வீடு இருந்தாவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மல்லிகை செடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக வச்சுருக்குறாங்க. பூவெல்லாம் பறிச்சிட்டாங்க. பூ வந்துட்டு இப்போ இல்லை, வெறும் செடி மட்டும் தான் இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தீவனம் போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு போகிற தீவனம். மாடு வந்து ஏதாவது புல் மட்டும் சாப்பிடும் இல்லைங்களா, அந்த மாதிரி இதையும் சாப்பிடும். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பச்சை பசேல்னு நேச்சராக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாட்டுக்கு தேவையான தீனி தான் போட்டிருக்குறாங்க பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் ஒரு கோகோனட் ட்ரீஸும் வச்சுருக்குறாங்க. இங்கேயும் ஒரு கோகோனட் ட்ரீஸ் வச்சுருக்குறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கோகோனட் ட்ரீஸ். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வயல். இப்போ இது வந்து எம்டி வயல். இங்கே வந்து இனிமே தான் வந்து போட போகிறாங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி இடத்துல நீங்களும் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். யாருக்கெல்லாம் நேச்சர் வீடியோ ரொம்ப பிடிக்குமோ, இந்த மாதிரி நேச்சரான பிளேசஸ்லாம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ, அதுக்கப்புறம் எல்லாருக்குமே செடியெலாம் வந்து வீட்டில் நல்லா வளர்க்கணும் அப்படி சொல்லிட்டு நிறைய ஆசை வச்சுருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பிளேசஸில் நீங்களும் வீடு கட்டி இருப்பீங்களா? உங்களுக்கு அப்படி இருந்தால் பிடிக்குங்களா? அப்படி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you friends.